திண்டுக்கல் மாவட்டம் 5 ஏக்கர் 50 சென்ட் ரோட்டடி முகப்புடன் இடம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் இருக்கு இல்லையா, அதை சுற்றி 4 மால், இந்த பக்கம் எல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்கோம். இது எல்லாமே 4 மால். விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது திண்டுக்கல்லிலிருந்து நத்தம் செல்லக்கூடிய மெயின் ரோடு ஃப்ரண்டேஜுடன் கூடிய இடம் தான் இப்போ விற்பனைக்கு வந்துள்ள இடம். இப்போ இந்த இடத்த சுற்றி அளந்து கல் போட்டு 5 ஏக்கர் 50 சென்ட் இடம் உள்ளன. இப்போ ஏற்ற மாதிரி பார்க்குறது எல்லாமே இந்த ரோடு ஃப்ரண்டேஜு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது திண்டுக்கல்லிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளன. இந்த இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 500 அடிக்கு குறையில்லாமல் இருக்குது. இந்த இடம் பிளாட் பிரிப்பதற்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளன. கிளியர் டைட்டிலாக அமைந்த இடம்தான் இதுவும். ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா 1,75,000 சொல்கிறாங்க. டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து ஸ்லைட் நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இடத்தை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் சென்று இடத்தை பார்க்கலாம். இதேபோல் திண்டுக்கல்லிலிருந்து பழனி ரோட்டிலும் 15 ஏக்கர் 12 ஏக்கர் என்ற பெரிய பட்ஜெட்டுக்குரிய இடமும் அமைந்துள்ளன. இதேபோல் திண்டுக்கல்லிருந்து வத்தலக்குண்டு செல்லக்கூடிய சாலையில் 20 சென்ட்டு 30 சென்ட்டு 50 சென்ட் போன்ற இடங்களும் 2 ஏக்கர் 3 ஏக்கர் நிலமும் விற்பனைக்கு வந்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு Dindigul real estate display நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.